krishnagiri யில் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அறிமுக கூட்டம். krishnagiri பாராளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பில் பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் சி நரசிம்மன் போட்டியிடுகிறார். வேட்பாளர் அறிமுக கூட்டம் krishnagiri யில் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வேட்பாளர் குறைகளை கூறி வாக்கு சேகரிப்பதை விட பாஜக ஆட்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்த மக்கள் நல்ல திட்டங்களை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிக்க உள்ளேன். மேலும் krishnagiri மாவட்டத்தில் மக்களின் எதிர்பார்ப்பு திட்டங்களை நிறைவேற்றும் வகையில் செயல்பட உள்ளேன். குறிப்பாக அரசின் திட்டங்களை அனைவருக்கும் கிடைத்திடவும் தொழில் வளர்ச்சி, விவசாய மேம்பாடு, ரயில்வே பாதை, வேலை வாய்ப்புகளை உருவாக்கித்தர முன்னுரிமை அளித்து பணியாற்ற உள்ளேன். மத்திய அரசு கொண்டு வந்த இலவச எரிவாயு அடுப்பு, முத்ரா கடனுதவி, காப்பீடு திட்டங்கள் போன்ற பெண்கள் நல திட்டங்கள் அமோக வரவேற்பை பெற்றது. மேலும் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். உடன் பாஜக மாவட்ட தலைவர்கள் நாகராஜ், சிவபிரகாஷ், தொகுதி பொறுப்பாளர் எம் ஆர் ராஜேந்திரன், மாவட்ட பொருளாளர் கவியரசு, பர்கூர் தெற்கு ஒன்றிய தலைவர் ஜே எம் ரமேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். இதைத் தொடர்ந்து krishnagiri புன்னகை தொண்டு நிறுவன தலைவிகளிடம் வாக்கு சேகரித்தார். krishnagiri புன்னகை தொண்டு நிறுவன தலைவி நாகராணி, குழு தலைவிகள் சூர்யா, விஜயா, பிரியதர்ஷினி, பிந்து, அம்சா, சித்ரா, பூலக்ஷ்மி, ஜெயம்மாள், செம்மலர், காயத்ரி, இசக்கி பாண்டி, கமலா, உசேன்பி உள்ளிட்ட ஏராளமான குழு தலைவிகள் மற்றும் உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.
krishnagiri பாராளுமன்றத்திலே நாங்கள் வெற்றி பெற ஓ பெற போவது மிகப்பெரிய உறுதி உண்மை என்பதை பத்தொன்பதாம் தேதி நடக்கின்ற அந்த தேர்தல் மூலமாக கிடைக்கக்கூடிய வாக்குகளை எண்ணும்போது நீங்கள்லாம் பார்க்க போகிறீர்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, மற்ற வேட்பாளர்களை பற்றி இங்கே நான் எந்த விதமான குறிப்புகளையும் குறிப்பிட்டு விரும்பவில்லை. அவர்கள் என்னை விட பெரியவர்களா சிறியவர்களா, அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், ஏற்கனவே அவர்கள் எப்படி பயணித்திருக்கிறார்கள், என்ன காரியத்தை செய்து வைக்கப் போகிறார்கள், எந்த திட்டங்களை இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக கொண்டு வரப் போகிறார்கள் என்பதையெல்லாம் உங்களுடைய பார்வைக்கே நான் விட்டு விடுகிறேன். ஆனாலும் கூட எங்கள் இயக்கத்தின் சார்பாக மிக பெரியதொரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம், ஐயா மோடி அவர்களுடைய பொதுக்கூட்டம் krishnagiri நகரத்திலே மிக பெரிய மிக பிரம்மாண்டமான அளவிலே லட்சக்கணக்கான வாக்காளர்களை கொண்டு மிக பெரிய அளவிலே நடத்த இருக்கின்றோம். ஐயா மோடி அவர்களுடைய வருகை என்பது krishnagiri மாவட்டத்தினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு மிக பெரியதொரு உரிமை வழங்கக்கூடிய, உண்மையை சொல்லக்கூடிய இந்த krishnagiri மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான ஒரு அடையாள நாள். அவர் வருகின்ற போது இந்த மாவட்டத்தினுடைய அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் அனைத்து மக்களுக்கான திட்டங்களையும் அறிவிக்க செய் அறிவிப்பை செய்வார். இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது பிஜேபியினுடைய மிகப்பெரிய அடிப்படை குறிக்கோளாகும். இதை நாங்கள் கொள்கை அளவிலே மட்டுமல்ல, எங்களுடைய மன அளவிலே அரசியல் ரீதியாக நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இதை தாண்டி அவர்கள் வந்துவிட்ட பிறகு அன்றுதான் எங்களுடைய இந்த மாவட்டத்தினுடைய வெற்றி விழாவாகவே அதை அமைக்க வேண்டும் என்று காத்திருக்கிறோம். இது எங்களுடைய பணி. அதன் மூலமாக நீங்களும் அங்கே பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
என்னை பொறுத்தவரை இந்த நாடாளுமன்றத்திலே நான் ஏற்கனவே இருந்தபோது விட்ட காரியங்கள், அதிலிருந்து தொடங்கப்பட்ட காரியங்களாக இருக்கின்ற, இங்கே இருக்கிறது ரயில்வே, இங்கே இருக்கிறது என்னுடைய ஐக்கிய நாடுகள் சபை, இந்த போட்டோவை நீங்களாம் பார்த்து கொள்ளலாம். இங்கே இருக்கிறது நான் தொடங்கிய krishnagiri தொலைக்காட்சி நிலையம், இதோ இங்கே இருக்கிறது வந்தே பாரத் ரயில் நிலையம். இதையெல்லாம் உங்கள் பார்வைக்கே நான் வைக்கின்றேன். இத்தனையும் நாங்கள் தொடர்ந்து செய்வோம். இந்த மாவட்டத்திற்கு krishnagiri hosur ரயில்வே ரயில்வே பாதையை விரைவில் பாரத பிரதமர் அறிவிப்பார். அதே போல மெட்ரோ திட்டங்களையும் அறிவிப்பார். அது போலவே விமான நிலைய திட்டங்களையும் பிரதமர் அறிவிப்பார். அவர் அறிவித்த பிறகு அதிலே எந்த விதமான கேள்விகளும் இடம்பெறுவதற்கு வாய்ப்பில்லை. ஆக நண்பர்களே, இந்த மாவட்டத்தினுடைய தொழில் வளர்ச்சி, இந்த மாவட்டத்தினுடைய விவசாய வளர்ச்சி, இந்த மாவட்டத்தினுடைய விவசாய தொழிலாளர்களுடைய வளர்ச்சி, இந்த மாவட்டத்திலே தொழிற்சாலைகளில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய மேம்பாடு, இல்லை பணியிலே இல்லாத இளைஞர்களுடைய மேம்பாடு, இங்கே சுய உதவி குழுக்களுடைய பெண்களுடைய மேம்பாடு, இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கென்று நாங்கள் சொல்ல போகின்ற திட்டங்கள், இதையெல்லாம் வைத்து ஐயா மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த இலவச கேஸ் திட்டம், இலவச வீடு திட்டம், அதை அதையும் தாண்டி ஜல்ஜீவன் மூலமாக கிடைக்கக்கூடிய குடிநீர் திட்டம், அதையெல்லாம் தாண்டி எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் திட்டம், அதையெல்லாம் தாண்டி இந்த தொண்ணூறு கோடி மக்களுக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிறாரே இலவச உணவு, இதையெல்லாம் மக்கள் மத்தியிலே வைத்து இந்த நாடாளுமன்றத்தில் என்ன திட்டங்களை நாம் செயல்படுத்த போகிறோம், எப்படி ஒவ்வொருவருடைய ஒரு ஒரு வாக்காளருடைய வளர்ச்சி இங்கே எப்படி வளரப் போகிறது என்பதை எடுத்து சொல்லி இந்த மக்களிடத்தில் நாங்கள் வாக்கு கேட்கப் போகிறோம். இதுவரை திராவிட கழகங்களுடைய எம்பிக்களை பார்த்த இந்த தொகுதி மீண்டும் ஐயா மோடி அவருடைய ஆசி பெற்ற தாமரை சின்னத்தில் வெற்றி பெறப் போகிறது என்பதை உங்கள் மத்தியில் வைக்க ஆசைப்படுகிறேன். இதையும் நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். இங்கே எங்களுடைய திட்டங்களை நாங்கள் சொல்லித்தான் மக்களிடத்தில் வாக்கு கேட்கப் போகிறோம். மற்றவருடைய குறைகளை பற்றி மக்களே அறிந்திருப்பார்கள். ஐந்து ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காங்கிரஸ் செல்லக்குமார் என்ன செய்தார்? பதினைந்து ஆண்டு காலம் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக திமுகவினுடைய நண்பர்கள் என்ன செய்தார்கள் என்பதை மக்கள் ஏற்கனவே அறிந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் மக்களிடத்திலே சென்று மீண்டும் எதை சொன்னாலும் கூட மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆக இந்த நிலையிலே மக்களை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம். உங்களை முதன் முதலிலே பாரதிய ஜனதா இயக்கத்தினுடைய வேட்பாளராக சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. உங்களுடைய எண்ணங்கள், மக்களிடத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் மூலமாகவும் நாங்கள் அறிந்து கொண்டு அதற்கான குறைகளை நீக்குவதற்காக செயல்படுவதற்கு காத்திருக்கிறோம். ஆக the best parliament of the nation, the number one parliament in India we want to create, that is for Krishnagiri.
All I look forward your support, your guidance and your future also we will take care of that. So please support us. நாங்கள் இரண்டு ஆண்டுகளே நான் இருந்தபோது செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள், கொண்டு வந்த திட்டங்கள், இந்த இருபது ஆண்டுகளே மூடி மறைக்கப்பட்ட திட்டங்கள், இதையெல்லாம் மக்களிடத்திலே சொல்லி பாரத பிரதமருடைய அத்தனை திட்டங்களும் மக்கள் நல திட்டங்களாக மக்களுக்கு சென்று அடைந்திருக்கின்றன. இந்த மாவட்டத்திலே மட்டும் பாரத பிரதமருடைய பல்வேறு திட்டங்களின் மூலமாக இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் பயனடைந்திருக்கிறார்கள். அந்த பயனாளிகள் நிச்சயமாக வாக்கு வங்கிகளை உருவாக்குவார்கள். அந்த பயனாளிகளையும் நாங்கள் தொடர்ந்து சந்திக்கின்றோம். எங்களுக்கென்று வாக்குச்சாவடி இருக்கிறது, எங்களுக்கென்று இங்கே பூத் கமிட்டியை தாண்டி எங்களுடைய சக்தி கேந்திர அமைப்புகள் இருக்கிறது, அதற்கும் மேலாக எங்களுடைய மண்டல அமைப்புகள் இருக்கிறது, அதற்கும் மேலாக எங்களுடைய அணி பிரிவு அமைப்புகள் இருக்கிறது, அதற்கும் மேலாக எங்களுடைய மாவட்ட பொறுப்பு இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து எங்களுடைய கூட்டணி கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, அது மிகப்பெரிய கட்சி என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவருடைய வாக்கு வங்கி பெரியது என்பதையும் இந்த தொகுதி மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆக பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, இங்கே இருக்கக்கூடிய மற்ற இயக்கங்களாக இருக்கக்கூடிய தமாக, அது போலவே இன்றைக்கு ஓபிஎஸ் அணி, அது போலவே மற்ற அணிகள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடன் இணைந்து மிக பலமான ஒரு கூட்டணியை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். யாரெல்லாம் எங்களை எள்ளி நகையாடினார்களோ அவர்கள் முகத்திரையை கிழிப்பதற்கு இந்த தேர்தல் நடக்கப் போகிறது. அது நடந்து வெற்றி விழாவாக விரைவில் அமையப் போகிறது. மோடி அவர்களுடைய ஆட்சியை இந்த நாடாளுமன்றத்திலே கொண்டு வருவதற்கு இந்த பதினாறு லட்சம் வாக்காளர்களுடைய கோரிக்கைகளை நாடாளுமன்றத்திலே எழுப்பிச் சென்று இந்த நாடாளுமன்றத்தினுடைய வளர்ச்சிக்காக என்ன காரியங்களை எங்களால் செய்ய முடியுமோ நாடாளுமன்றத்திலே பணியாற்றி இந்த பதினாறு லட்சம் வாக்காளர்களுடைய கோரிக்கைகளை எடுத்து சென்று நிறைவேற்றுவதற்கு நாங்கள் பணியாற்றுவோம் என்ற உறுதியை மக்கள் மத்தியிலே உங்கள் மூலமாக தெரிவிக்க ஆசைப்படுகின்றோம். ஆக எல்லா மக்களுடைய கோரிக்கைகளும் எடுத்து சென்று என்ன காரியங்களை எங்கள் அரசு மூலமாக செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொடுப்போம் என்ற உறுதியை சொல்லி நன்றியோடு விடைபெறுகின்றேன். இந்த திட்டத்தில் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே இருக்கிறதெல்லாம் பிரைம் மினிஸ்டருடைய கதிசக்தி திட்டத்தின் மூலமாக அனுமதி பெற்று மத்திய அமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பதாக மீண்டும் உறுதி கொடுத்திருக்கிறார். இது நிலைகள் மாறி தாண்டி பதினோரு சர்வே நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டு சர்வே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. அன்றையிலிருந்து இந்த வரை தொடர்ந்து இந்த பணியை நாங்கள் தான் செஞ்சிட்ருக்கோம். அதை வெற்றி பெறாமல் நாங்கள் விடமாட்டோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம், அதனுடைய அடிக்கல் நாட்டு விழா, தொடக்க விழா நடக்கப் போகிறது. இதை அறுதியிட்டு உறுதியிட்டு நான் சொல்லக்குள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ என்னன்னா, டிபிஆர் போனதனுடைய சில விஷயங்கள் மாற்றப்பட்டு மேலே போயிடுச்சு. அவர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒத்துக்கினார். பிரைம் மினிஸ்டர் வரும்போது இதுக்கான திட்டத்தை அறிவிக்க இருக்கிறார். அப்போ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அவர் வரும்போது தான் மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு ஐம்பது சதவீத பணம் கொடுக்கறது மத்திய அரசாங்கம். இந்த ரெண்டு அரசாங்கமும் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்குன்னா, திட்ட அறிக்கை டிபிஆர் தயார் செய்வதற்கு ஒரு டெண்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த டெண்டர் முடித்து அவங்க வரும்போது மத்திய அரசாங்கம் அதற்கான ஏற்கனவே அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இப்போ ஐம்பது சதவீத பணத்தையும் கொடுத்து நிறைவேற்ற போகிறாங்க. இது ஒன்று. அடுத்த வந்து நான் விமான நிலையத்தை பற்றி சொன்னேன் உங்களுக்கு. இந்த ரெண்டு தனியார் விமான நிலையம் இன்ன வரைக்கும் ஒரு முடிவுக்கு வராமல் இருக்குது. அதையும் பேசிகிட்டு இருக்காங்க. விரைவில் ரெண்டு விமான நிலையங்களும் சேர்ந்து கூட்டணியாக ஒரு ஜாயிண்ட் வெஞ்சராக hosur விமான நிலையம் வரப்போகிறது. அது நடக்கப் போகிறது. இது இதையெல்லாம் தாண்டி இந்த பகுதியிலே தொழில் வளர்ச்சிக்கான பல்வேறு காரியங்களை நாங்கள் எடுத்திருக்கிறோம். சத்தம் போடாமல் இருக்கு. தொழில் வளர்ச்சி என்பது மாநில முதல்வர் என்ன செய்கிறான்றது ஒரு பக்கம், இங்கே இருக்கக்கூடிய அசோக் லேலண்டிலிருந்து ஓலாவில் இருந்து டாட்டாவில் இருந்து எல்லா தொழிற்சாலைகளும் வருவதற்கு நாங்கள் மிக முழு காரணமாக இருந்திருக்கிறோம். இடத்த கொடுக்கறது மாநில அரசாங்கத்துடைய பணி. மற்ற காரியங்களை அவங்க சப்சிடி கொடுக்கறது, உலக முதலீட்டாளர் கொண்டு வந்து சேர்த்துறது, இதெல்லாம் அதிகமாக எங்களுடைய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து நடைபெறும். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இனியும் ஓராண்டு காலத்திலே கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய்க்கு உண்டான முதலீடுகள் கிருஷ்ணகிரியை தொடர்ந்து hosur வரை உண்டாக்கப்படும். நாற்பத்தி ஆறாயிரம் இருந்து நான் போன பிரஸ் மீட்டில் சொல்லும்போது பத்தாயிரம் கோடி ஏற்கனவே வந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் கோடி தொழிற்சாலைகள் இங்கே முதலீடு செய்ய காத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கே செமி கண்டக்டர் தொழிற்சாலை டாட்டா உருவாக்கி இருக்கிறது. டோலேராவில் போன வாரம் தான் பிரைம் மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவெலாம் போய் திறந்து வச்சுட்டு வந்தாங்க. என்னை பொறுத்தவரை இந்த தென்னகத்தில் மிகப்பெரிய செமி கண்டக்டர் தொழிற்சாலை என்பது டாடா தொழிற்சாலை. அதை உருவாக்கப் போகிறார்கள். அதற்கும் பிர என்னை என்னுடைய உள்கருத்து என்னன்னு சொன்னால், பிரைம் மினிஸ்டர் வரும்போது அநேகமாக டாடா தொழிற்சாலை பார்த்துட்டு வருவார்னு நினைக்கிறேன். டாடா தொழிற்சாலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே தான் அந்த செமி கண்டக்டர் இந்தியாவில் முதல்ல பண்ணுறான். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம ஊருக்கு வருவார்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான ஐடியா கொடுத்துருக்காங்க, அவங்களும் கூப்பிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஊருக்கு வருவார். அவர் வரும்போது மிகப்பெரிய அறிவிப்புகள்லாம் நமக்கு வரும். கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது மாங்கூழ் தொழிற்சாலை இருக்குது. எழுபதுலேருந்து எண்பது தொழிற்சாலை இருக்குது. அதனுடைய ஒரு குரூப்புக்கு தலைவர் மதியழகன், இன்னொரு குரூப்புக்கு தலைவர் மாதவன். ஒருத்தருக்கு எட்டு ஃபேக்ட்ரி பத்து ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. இந்த மாங்கனி கூழ் வந்து ஏற்றுமதிக்கு முன்ன போயிட்டு இருந்தது. இவங்க யாருமே நேரடியாக ஏற்றுமதி செய்வதில்லை, இன்க்ளூடிங் நம்ம அண்ணா மதியிலிருந்து. இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, டைரெக்டாக ஏற்றுமதி பண்ணாமல் மர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்னு இருக்காங்க கல்கட்டாவில், பாம்பேயில். அவங்க இவங்களுக்கு கேன் கொடுத்துட்றாங்க, கார்ட்டூன் கொடுத்துட்றாங்க. இவங்க அதை பேக் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்து பட்ஜெட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாங்கனி இந்த மாங்கூடை வந்து காலை உணவில் மதிய உணவில் சேர்த்துறேன்னு சொன்னாங்க. அது நின்று போச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த மாங்கூழ் எல்லாருமே ஏற்றுமதி தான் கொடுக்குறாங்க, ஆனால் நேரடியாக ஏற்றுமதி செய்வதில்லை. இதற்காக இப்போ பிரதமர்கிட்ட என்ன கேட்க போகிறோம்னா, இங்கே வந்து சிஎஃப்டிஆர்ஐ மைசூரில் இருக்குது. அது போலவே ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இருக்குது. இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் ஒன்றா இணைச்சி ஒரு ஏற்றுமதி முகாமை, மாங்கூழ் ஏற்றுமதி முகாம், export zone, export promotion zone, இதை உருவாக்குவதற்கு நிச்சயமாக நாங்கள் துணையாக இருப்போம். அதை அவரும் அறிவிப்பார். அப்போ வந்து உங்களுக்கு எப்படி ஒரு எக்ஸ்போர்ட் ஜோன் இங்கே வருதோ அப்போ வரும்போது நேரடியாக இவங்களாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். கூடிய எல்லா உற்பத்தி செய்கின்ற பொருள்களை வெளி மாநிலத்திற்கு, வெளிநாட்டிற்கு அனுப்புவதற்காக மல்டி மாடல் கார்கோ காம்ப்ளெக்ஸ், பலசரக்கு முனையம், அந்த முனையத்தை உருவாக்கி முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணுற சொல்லியிருக்கு. அது hosur இல் உருவாக்கின்ற போது இப்போ புதுசாக எத்தனை ஹைவே வந்திருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா பகுதியும் நேஷ்னல் ஹைவே, எக்ஸ்பிரஸ் ஹைவே அந்த மாதிரி வந்துருச்சு. சரக்கு வாகனங்கள் லாரியிலே செல்வதை குறைத்து கொண்டு நம்முடைய ரயில்வே வாகனத்திலே சென்று குறைந்த செலவிலே வேகமாக அடைவதற்காக அந்த காம்ப்ளெக்ஸையும் உருவாக்கியிருக்கு. இதெல்லாம் நம்முடைய அரசாங்கம் புதிய திட்டங்களாக உருவாக்கியிருக்கு. அது நிச்சயமாக நிறைவேற்றப்படும். தவறி போய் தேர்தல் முடிந்து விட்டால், அந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு எழுதி வச்சுக்கோங்க, அறுபது நாட்களுக்குள் இந்த டோல்கேட்டை நாங்கள் வெளியேற்றுவோம்.
சார், இப்போ ஃப்ளவர் கல்டிவேஷன் அதிகமா இருக்குது. ஃப்ளவர் கல்டிவேஷன் அதிகமா இருக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல. பர்டிகுலரா அந்த வாசனை திரவிய தொழிற்சாலை அமைக்கணுன்றது பதினஞ்சு இருபது வருஷமா விவசாயிகள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்க ஒரு அந்த ஃபேக்டரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஏன்னா விலை குறையக்கூடிய காலங்கள்ல நிறைய பூக்கள் வந்து வீணாகக்கூடியதா இருக்கு. அதே போல பல்வேறு வகையான மலர்கள் இருக்கிறதால அதுல இருந்து நிறமிகள், அதாவது அதோடைய நிறங்களை பிரிச்சு எடுக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரி வேணும். டேப்லெட்ஸ், மெடிசின்ஸ்க்குலாம் வந்து இந்த மலர்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய நிறங்கள் தான் அதுக்கு பயன்படுது. அந்த ஃபேக்டரியும் இங்க கொண்டு வரணுன்றது தொடர் கோரிக்கையா இருந்துட்டு வருது.
அது ஒரு கரெக்ட் பாயிண்ட். இப்போது ஜாஸ்மின் எக்ஸ்போர்ட்ஸ், இப்போ மதுரையில் வந்து மல்லிகை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதுலேருந்து அந்த எண்ணெய் பொருள் எடுக்கிறாங்க, வாசனை திரவியம் அதுக்கு பேர், ஆயில். இப்போ காடுமம் ஆயில் இருக்குது, அந்த மாதிரி ஃப்ளவர்லேருந்து ஆயில் எடுக்கிறாங்க. இது வந்து நல்ல கோரிக்கை. ஆனால் இதில் அரசாங்கம் என்ன செய்ய முடியும்னு பார்க்கணும். இது நம்முடைய திட்டத்திற்கே உள்ளே கொண்டு வந்துடலாம். இந்த ரோஸ் எக்ஸ்போர்ட்ஸ்லேருந்து நம்ம ஒன்றும் கட் கட் பண்ண முடியாது. ஆனால் வேறு விதமான வாசனை திரவியங்கள் இந்த மாதிரி இந்த ஃப்ளவர்லேருந்து எடுக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணலாம். விவசாயிகள் உண்மையிலே நிறைய விலை கிடைக்கும், அது ஏற்றுமதி ஆகும். ஏற்கனவே வந்து மதுரை பகுதியில், தேனி பகுதியில் இந்த எசன்ஸ் ஆயில், இந்த எசன்ஸ் ஆயில் கம்பெனிகள்லாம் இயங்குது. அவங்கள யாராவது சந்தித்து இங்கே வந்து ஃபேக்ட்ரி போட சொல்லலாம் என்று சொல்வார்கள். வாயால் மெய்யை வெல்வார்கள். ஒரு ஒரு ரூபாய்க்கு மூன்று படி என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு மூன்று பிடி ஆக்கினார்கள். எதுவும் கொடுக்க மக்களை அந்த காலத்திலிருந்து ஏமாத்தினாங்க. இப்பவும் வந்து மத்திய அரசு திட்டங்களை காப்பி அடிக்கிறது ஒரு பக்கம், இன்னொன்று மக்கள்கிட்ட பொய் சொல்லி வாக்கு கேட்கறதுன்றது அவங்களுடைய கொள்கையிலே இருக்குது. அவர்கள் என்ன திட்டங்கள் சொன்னாலும் கூட மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதுவரை மக்கள் ஏமாந்தது போதும். திராவிட பிடியிலிருந்து தேசிய பிடிக்கு வர வேண்டும் என்று மக்கள் முறு எழுதி எடுத்து விட்டார்கள். நிச்சயமாக நாங்கள் தான் வெல்லப்போகிறோம்.
எங்கள் தேர்தல் அறிக்கை வரப்போகுது, பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் அவங்க சொன்ன தேர்தல் அறிக்கையெல்லாம் எடுத்து வைக்கிட்டோம், எங்கள் தேர்தல் அறிக்கையை எடுத்து வைக்கிறோம். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இது வரைக்கும் எப்படி சாதிச்சிருக்கோம், அவங்க என்ன பண்ணுறோன்னு சொல்லட்டும். நம்ம ஊர்லேயும் ஒரு பொதுக்கூட்டம் போடலாம். மூணு வேட்பாளரையும் நீங்கள் கொண்டு வந்து நிறுத்துங்க. எல்லா கிளப்பையும் கூப்பிடலாம், பத்திரிகை சங்கத்தையும் கூப்பிடுங்க. நான் விவாதத்துக்கு தயார்.
krishnagiri மாவட்டத்தில்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.